Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரத்னம், தமிழ், மணி மூணு பேருமே ஹாலில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஹீபியில் இருந்த ஆள் வந்துட்டு, நீங்கள் இன்னும் கரண்ட் பில் கட்டவே இல்லை, அதனால நான் ஃபியூஸ் கேரியரை பிடுங்கிட்டு போகிறேன், நீங்கள் பே பண்ணதுக்கப்புறமா நான் கொண்டு வந்து போட்டுடுறேன் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே தனம் வந்துட்டு, பார்த்தீங்களாப்பா அந்த ஆதியை போய் நம்புனீங்களே, இன்னும் கூட வந்து கரண்ட் பில் கட்டவே இல்லையா, பாருங்கள் இப்போ அவனால் நம்ம கரண்ட்டே இல்லாமல் உட்கார வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு ஆதி வந்துட்டு, சார் நான் கரண்ட் பில் கட்டிட்டு இதோ ரிசிப்ட் அப்படின்னு வந்து காமிப்பாங்க. அதை கேட்டவுடனே அவரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஆதி பார்த்தீங்கன்னா தமிழுக்கு டாய்ஸ் சாக்லேட் கொடுப்பாங்க. ரத்னம் கிட்ட போயிட்டு உங்களுக்கு 1 மந்த்துக்கு தேவையான மெடிசன் எல்லாமே வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாரதி கிட்ட போயிட்டு எல்லா பணமும் காலியாகிடுச்சு, இருந்த பணத்தில் நான் உங்களுக்கு ஒரு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு வந்து புடவையை கொடுப்பாங்க. அதை பார்த்த உடனே பாரதி அப்படியே கண் கலங்கி நின்றுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதி குளிக்கிறதுக்காக போவாங்க. அவர் முதுகில் பார்த்தீங்கன்னா ஒரே அழுக்காக இருக்கும். அதை தமிழ் பார்த்துட்டு, என்ன ஃப்ரெண்ட் உங்கள் முதுகு ஃபுல்லாக அழுக்காகவே இருக்குது, நீங்கள் சரியாக தேங்க ஃப்ரெண்டு, ரொம்ப வேலையா உங்களுக்கு அப்படின்வாங்க. அதை கேட்டவுடனே ஆதி இங்கேயா ஃப்ரெண்ட் அங்கேயா ஃப்ரெண்ட் அப்படின்னு வந்து கேட்பாங்க. தமிழ் வந்துட்டு அங்கே பாருங்கள் இங்கே பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன ஃப்ரெண்டு பார்த்து சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, வந்து கொஞ்சம் தேய்ச்சி விட்டாதான் என்ன அப்படின்வாங்க. உடனே தமிழ் யோசிச்சுட்டு உள்ளே ஓடி போவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பாரதி வந்து ஆதியோட முதுகில் தேய்ச்சிட்டு இருப்பாங்க. என்ன சின்ன கை பெரிய கை ஆயிடுச்சுன்னு திரும்பி பார்ப்பாங்க. பாரதி ஆதிக்கு எல்லாத்தையுமே தேய்ச்சி விட்டுட்டு இருப்பாங்க. அதை பார்த்த உடனே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க ஆதி. அதுக்கப்புறம் பாரதி பார்த்தீங்கன்னா ஆதியை குளிக்க வச்சுட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சமையல் எல்லாமே பண்ணிட்டு கொண்டு வந்து பாரதி வச்சுட்டு அவங்க கிச்சன்லேருந்து ஒரு பொருளை எடுத்துகிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆதி அப்படியே பாரதியை பார்த்து செமையாக அப்படியே ஷாக் ஆகிட்டு சூப்பராக இருக்கீங்கன்ற மாதிரி தலையாட்டுவாங்க. அதை பார்த்தா பாரதி சரிங்க ஆதி வந்து உட்காருங்க அப்படின்னு வந்து சாப்பாடு பரிமாறுவாங்க. அப்போ ஆதியால் எடுத்து சாப்பிடவே முடியாமல் போகும், கை ஃபுல்லாக புண்ணாக இருக்கும். அப்போ பாரதி வந்துட்டு, எதுக்காக உங்களுக்கு எங்கள் மேலே இவ்வளோ அன்பு, எதுக்கு நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க ஆதி அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு, அன்பு தாங்க எல்லாமே, அந்த அன்புக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்யலாம், உங்கள் மேலே நான் அந்த அளவுக்கு அன்பு வச்சுருக்கேன், அன்பு தான் எல்லாத்தையுமே உருவாக்குது, அந்த அன்பை நம்ம நிறைய கொடுத்துட்டு இருந்தாலே போதும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட பாரதி சரி நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு வந்து கண் கலங்கிட்டே உருண்டை பிடிச்சி கொடுத்துட்ருப்பாங்க. அப்போ ஆதி பேக்கெட்லேருந்து ஆயின்மெண்ட் எடுத்து பாரதி கொடுப்பாங்க. பாரதி என்னன்ற மாதிரி பார்ப்பாங்க. அப்போ வேலை செய்யும்போது பாரதி காலில் வந்து அடிபட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்காக தான் கொடுத்தாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு பாரதி அதை வாங்கி வச்சுப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா மரகதம் தனம் ரெண்டே பேருமே உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ ரத்னம் போயிட்டு எங்கே என்னோட பையனை காணோம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே மரகதம் வந்துட்டு, யாருங்க துரையா கேட்குறீங்க, அவன் இன்னும் வரலைங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரத்னம் வந்துட்டு, ச்சே அவளாம் சரியான சாபக்கேடு, அவன் நமக்கு ஒரு பிள்ளையா வந்து பிறந்திருக்கா, அவனை நான் எதுக்கு கேட்குறேன், ஆதி தம்பியை தான் என்னோட பையன் சொல்லி கேட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே மரகதம், என்னங்க இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பிள்ளைய வந்து இந்த மாதிரி பார்க்காம யாரையோ வந்துட்டு புள்ளன்னு வந்து சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் ரத்னம், இங்கே பாரு, அவன் பிள்ளையா இருந்தால் அவனை வந்து நம்ம புள்ளன்னு சொல்லலாம், அவனே சரி கிடையாது, அவனை பற்றி இதுக்கு மேலே பேசாத, எங்கே ஆதி தம்பி அப்படின்னு வந்து கேட்பாங்க.
அதை கேட்டால் மரகதம், அவருக்கு இப்போ தான் பழைய கஞ்சியை கொடுத்து வயலில் வந்து அந்த களைலாம் எடுக்காமல் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதை எடுக்கிறதுக்காக அவர் அனுப்பி வச்சிருக்கேன் அப்படின்னாங்க. அதை கேட்டால் ரத்னம், என்ன நினச்சிட்டு இருக்க, அவர் எப்படிப்பட்ட மனுஷன், அவரை போயிட்டு நீ இந்த வேலைக்கெல்லாம் அனுப்பி வச்சிருக்க, ஏதோ நம்ம வீட்டில் தப்பு நடந்துச்சு அதுக்காக மன்னிப்பு கேட்க வந்தார், அதனால அவர் நம்ம வீட்டில் இருந்து நம்மள மாதிரியே இருக்கிறேன்னு சொன்னார், அதுக்காக நீ எல்லா வேலையும் கொடுப்பியா, இங்கே பாரு நீங்கள் பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே பாரதி தமிழ் ரெண்டு பேருமே வருவாங்க. ரத்னம் பாரதி கிட்ட நீ ஆதி தம்பிக்கு கால் பண்ணிட்டு உடனே வர சொல்லுமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மணி வந்துட்டு, என்ன மாமா ஆதியை வந்து நம்மளா ஒன்றும் வர சொல்லவே இல்லை, அவராக தான் விருப்பப்பட்டு வந்தார், அதுவும் நம்ம வீட்டில் நடந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே அவராக தான் வந்து நான் இதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு, இப்போ எதுக்கு நீங்கள் அவரை போக சொல்கிறீங்க அப்படின்வாங்க. அது கேட்டால் ரத்னம், அவர் வந்தார், அவரால் முடிஞ்சதை நல்லாவே செஞ்சார், செங்கல் சூளையில் போயிட்டு ஒரே நாளில் 10,000 ரூபாய் சம்பாதிச்சு கொண்டு வந்தார், அவரோட லெவலுக்கு இது எல்லாமே அவர் இறங்கி பண்ணார், இதுக்கு மேலே அவரை நிரூபிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, நானே பெரிய மனுஷனாக இருந்து இந்த மாதிரி பண்ண நினைக்கும் போது எனக்கே கஷ்டமாக இருக்குது, அவர் பெரிய மனுஷங்களை விட பெரிய லெவலுக்கு போயிட்டார், ஏன்னா நான் கூட இந்த அவரோட நிலமையில இருந்திருந்தா சிப்போ வேணான்னு சொல்லி தூக்கி போட்டு போயிருப்பேன், ஆனால் அவர் பாரதி தமிழ் ரெண்டு பேருமே எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு அவர் எல்லாத்தையுமே எடுத்து பண்ணிட்டு இருக்காரு, இதுக்கு மேலே அவர் நிரூபிக்கிறதுக்கு என்ன இருக்குது, இதுக்கு மேலே அவர் இங்கேருந்து என்ன பண்ண போறாரு, வீடை கூட்டி துணியை துவச்சி அந்த வேலையெல்லாம் பண்ண சொல்ல போறீங்களா அப்படின்னாங்க. அதை கேட்ட மணி வந்துட்டு, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
அவங்க
அப்பா பார்த்து, இங்கே பாருங்கப்பா, இங்கே ஆள் ஆளுக்கு மனசுக்குள்ளே ஒன்று ஒன்று நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் உங்கள் மேலே இருக்க பயத்தினால யாரும் எதுவுமே சொல்ல மாட்டோம், அதனால் இப்போ நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தால் நல்லா இருக்கும்னு தோணுது அப்படின்னாங்க. அதை கேட்டால் ரத்னம், இப்போ எதை பற்றி நீ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்பாரு. அதுக்கு தனம் வந்துட்டு, இல்லைப்பா, ஏன்னா ஆதியை வந்து எல்லாருக்கும் பிடிக்குதா இல்லையான்றது இப்போ வரைக்கும் தெரியல, பாரதியும் வந்து ஆதியை பிடிச்சிருக்கான்றது இன்னும் வாயை திறந்து சொல்லவே இல்லை, அவளே ஒரு கன்ஃபியூஷனில் தான் இருக்கா, தமிழ் சின்ன பொண்ணு, அவளுக்கும் ஒன்றும் தெரியாது, நம்ம சொன்னோன்றதுக்காக ஆதியை அப்பாவாக ஏற்றுட்டு இருக்கா, அதனால் நம்ம இப்போ ஒரு ஓட் வச்சு அதில் யார் வந்து பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு ஆதியை வந்து எழுதி போடணும், அதுக்கப்புறம் ஓட்டு என்ன வருதோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கணும், அந்த முடிவுலேருந்து யாரும் எதுவுமே மாறக்கூடாது அப்படின்னாங்க. அதை கேட்ட ரத்னம் வந்து, இதில் பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றத வாயால் சொன்னாலே போதும், இதில் எதுக்கு ஓட்டு வேற அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட மரகதம், இப்போ நாங்கள் பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு வாயில சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், பிடிக்கலன்னு வந்து ஏன் வந்து எங்ககிட்ட காரணம் கேட்பீங்க, அதுக்காக தாங்க அப்படின்னாங்க. அதை கேட்டால் ரத்னம், பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்ற காரணம் தெரியணும்ல அப்படின்னு வந்து சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே தமிழ் வந்துட்டு, தாத்தா நீங்கள் எல்லாருமே ஓட் போட போனீங்க, நான் மட்டும் ஓட் போடவே இல்லைல்ல, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆதி அப்பாவை யாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றது எனக்கு தெரியணும், அதனால ஓட்டு எனக்கு போடுறது ரொம்ப பிடிக்கும், ஓகேவா ப்ளீஸ் தாத்தா அப்படிலாம் வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் ரத்னம் வந்துட்டு, எனக்கு இதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, என்ன நீங்கள் பண்ணுறீங்க, இதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே தனம் வந்துட்டு, அப்பா இங்கே பாருங்க, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் எல்லாருமே செய்யணும், அதில் என்ன வருதோ அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுத்துக்கணும், ஓகேவா அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரத்னமும், இங்கே பாருங்க, நீங்கள் 3 பேர் தான் எதனா பண்ணுவீங்க, சரி என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, ஜனநாயக கடமையை நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சரி உங்களோட உரிமையை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க.
பார்த்தீங்கன்னா பாரதி தான் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் ஆதி வயலில் வேலை செஞ்சிட்ருப்பாரு. கரெக்டாக அந்த இடத்துக்கு அறிவு சாரதா ரெண்டு பேருமே காரில் வந்துட்டுருப்பாங்க. அறிவு அங்கே வாதி வேலை செய்கிறத பார்த்துட்டு, அக்கா உன் பிள்ளைய போய் பாரு போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சாரதாவும் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே ஆதியை போய் பார்ப்பாங்க. ஆதியை அவங்க அம்மாவை பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகிட்டு அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ சாரதா அறிவை பார்த்துட்டு, என்ன பண்ணிட்டு இருக்க ஆதி, இதுக்காக தான் நான் உன்னை பெற்று கஷ்டப்பட்டு வளர்த்தனா, இதுக்காக தான் உன்னை பார்த்து பார்த்து நான் உனக்கு எல்லாமே பண்ணனா, நல்லா இருக்குடா, நீ பண்ணுறத பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஏன் ஆதி இந்த மாதிரி இருக்க, பெத்த வயிறு எனக்கு பத்தி எரிது தெரியுமா, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, இந்த கோலத்தில் உன்னை பார்க்கறதுக்கா இத்தனை வருஷம் நான் தவம் கடந்தேன், நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.